மக்களே, இன்னைக்கு நம்ம நாட்டுல ஒரு சோகமான சம்பவம் நடந்துள்ளது. ஹெலிகாப்டர் வெடித்து ஐந்து பேர் இறந்துட்டாங்க. வாங்க, என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். மராட்டிய மாநிலம் புனே மாவட்டத்தில் நடைபெற இருந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக அந்த மாநிலத்தின் துணை முதல் மந்திரி அஜித் பவார் சிறிய ரக தனி விமானத்தில் சென்று கொண்டிருந்தார். இந்நிலையில் பாராமதி பகுதி அருகே தரையிறங்க முயன்றபோது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு எதிர்பாராத விதமாக விமானம் விழுந்து நொறுங்கி விபத்திற்குள்ளானது. விபத்தில் சிக்கிய விமானம் உடனடியாக தீப்பற்றி எரியத் தொடங்கியது. இன்று காலை எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணியளவில் நடந்த இந்த கோர விபத்தில் அஜித் பவார் உள்பட விமானத்தில் பயணித்த அவரது பாதுகாவலர்கள் இரண்டு பேர் மற்றும் விமானிகள் இரண்டு பேர் என மொத்தம் ஐந்து பேர் உயிரிழந்ததாக விமானத்துறை இயக்ககம் அறிவித்துள்ளது. நாட்டின் மூத்த அரசியல் தலைவர் சரத் பவாரின் அண்ணன் அனந்த்ரா பவாரின் மகனான அஜித் பவார் நிதித்துறை, மின்சாரம் உள்ளிட்ட முக்கிய துறைகளின் அமைச்சராகவும் அஜித் பவார் இருந்துள்ளார். சரத் பவாரின் அரசியல் வாரிசு யார் என்பதில் ஏற்பட்ட மோதலால் அஜித் பவார் தனித்து செயல்பட்டார். அவரது பிரிவையே உண்மையான தேசியவாத காங்கிரஸ் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. மராட்டியத்தில் பாஜக கூட்டணி அரசில் மூன்றாவது பெரிய கட்சியாக அஜித் பவாரின் கட்சி உள்ளது. அஜித் பவாரின் மறைவுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். சரி மக்களே, அவருக்கு நமது ஆழ்ந்த இரங்கலை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிப்போம்.